உலகெங்கும் உள்ள அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். அன்பு பெண்களே, இன்றே நன்றாக உங்களை கொண்டாடி கொள்ளுங்கள். இன்றுதான் உங்கள் தினம், நாளை வருவதெல்லாம் அவர்கள் தினம். நேற்று வரை ஏன் வருடம் முழுக்க நாளையும் நம்மை வசைப்பாடிய வாய்கள் எல்லாம் வரிசையாக வந்து விடுவார்கள் வாழ்த்து சொல்ல. இந்த சமூகத்தில் உள்ள சக பெண்களின் கனவுகளுக்கு வண்ணம் பூசும் அளவிற்கு இங்கு யாருக்கும் மனம் இருப்பதில்லை. ஆனால் மகளிர் தின வாழ்த்துக்களுக்கு மட்டும் பஞ்சமில்லை. பெரும்பாலான ஆண்கள் பெண்களை குறைத்துத்தான் மதிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் பெண்கள் இந்த சமூகத்தில் வளர்வதற்கும் வாழ்வதற்கும் மிகுந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலையில்தான் உள்ளார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு பெண் என்பதால் அவளுக்கு இதெல்லாம் கிடைத்துவிட்டது. ஒரு பெண் என்பதால் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு திமிரா? பெண் தானே, நீ ஒரு பெண் தானே, இது எதையும் நீ செய்யக்கூடாது, உனக்குன்னு இருக்கு, இவ்வளோதான் இருக்கு, இதை தான் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பல கட்டுப்பாடுகளை நம் மீது விதித்து நம்மை வெறும் ஒரு உபயோகப் பொருட்களாக மட்டும்தான் ஒரு சில ஆண்கள் பயன்படுத்துகிறார்கள். நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும், ஒரு சில ஆண்கள். இது எல்லா ஆண்களுக்கும் பொருந்தாது. அது மட்டும் அல்லாது அன்பு ஆண்களே, இந்த மகளிர் தின நல்நாளில், இந்த நன்னாளில் அனைத்து பெண்களின் சார்பாகவும் அனைத்து பெண்களின் மன குமுறலாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஆண்களுக்குள் ஏற்படும் சண்டையில் ஏ வெளிப்படும் பெரும்பாலான கெட்ட வார்த்தைகள் பெண்களின் அந்தரங்க உறுப்புகளையும் பெண்களை கீழ்மைப்படுத்தும் அளவிற்குத்தான் இருக்கிறது. இரண்டு ஆண்களுக்கு இடையில் ஏற்படும் சண்டையில் எங்கோ சம்பந்தம் இல்லாத அந்த நிகழ்வுக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லாத பெண்தான் அங்கு அசிங்கப்படுத்தப்படுகிறார். இதை யாருமே இல்லை என்று சொல்ல இயலாது. நல்ல மனிதர்கள் நிச்சயம் இதை புரிந்து உணர்ந்து இனியாவது உங்களது சண்டைகளில் பெண்களை இழிவுபடுத்துவதை நிறுத்த வேண்டும். இதைத்தான் இந்த மகளிர் தின நன்னாளில் அனைத்து பெண்களின் சார்பாக வேண்டுகோளாக உங்களின் திருப்பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நாள் பெண்ணை போற்றிய நீங்கள், அதாவது இந்த அற்புதமான மார்ச் எட்டு மகளிர் தினத்தில் உங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்த அனைத்து ஆண் மக்களுக்கும் ஆண்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம். அதே சமயம் இதே போல எல்லா நாட்களிலும் எங்களை நடத்தினா ஒரு பாலியல் இல்லாத பாரதம் காணலாம். பெண்களை பெண்களாக பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். பொதுவாகவே பெண்கள் வீட்டின் அடுப்பு சூட்டில் ஒரு புகை எரிச்சல்ல தண்ணீர் பிடித்து கொண்டு, அது மட்டுமல்லாது உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையும் கவனித்து கொண்டு உங்களுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்து கொடுத்து, அது மட்டுமல்லாது வீட்டின் முன்னேற்றத்திற்காக வெளியே சென்று ஓடி உழைத்து மீண்டும் வீட்டிற்கு வந்து உழைத்து உங்களை அனுதினமும் ஏன் அனுநொடியும் உங்களை பற்றியே கவலை கொள்ளும் பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பரிசு என்னவாக இருக்கும்? உங்களின் சிறு பாராட்டு மட்டுமே. தயவு செய்து பெண்களை கீழ்த்தரமாக நடத்துவதை தவிர்த்துவிட்டு எல்லா பெண்களையும் சமமாக கருதுங்கள். தயவு செய்து பெண்தானே, பெண்ணுக்கு எல்லாம் எளிதாக கிடைத்து விடுகிறது என்று நினைத்து பெண்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாதீர்கள் ஆண்களே. ஏனென்றால் தற்பொழுது காழ்ப்புணர்ச்சி அனைத்து ஆண்களிடமும் பெரும்பாலான ஆண்களிடம் வெளிப்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு இதெல்லாம் எளிதாக கிடைத்து விடுகிறது என்று மிக போகிற போக்கில் ஒரு பேசிக்கொண்டு போகிறீர்கள். ஆனால் உண்மையில் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு பெண் என்னெல்லாம் இந்த சமூகத்தில் கஷ்டப்படுறா அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக பிறந்து வாழ்ந்து வளர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஒரு பெண்ணோட வளர்ச்சி அவ்வளவு எளிது கிடையாது. அந்த பெண்ணை வளர்வதற்கு இந்த சமூகம் அவ்வளவு எளிதாக விட்டு விடாது. தயவு செய்து உங்களால் முடிந்தால் உங்கள் அருகாமையில் இருக்கிற அல்லது உங்களுக்கு தெரிந்த பெண்கள் யாராவது வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு துறையில் வளர்ந்து வருகிறார்கள் என்றால் உங்களால் முடிந்தால் அவர்களை கைத்தட்டி மேலே எழுப்பி விடுங்கள். தயவு செய்து தலையில் கொட்டி கீழே தள்ளி விடாதீர்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு பெண்களை உயர்த்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அனைத்து பெண்களுக்கும் இந்த நாள் மாதிரி எல்லா நாளும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். சக்தி இல்லையேல் சிவமில்லை, சிவமில்லையேல் சக்தி இல்லை என்று எப்பொழுதே எம்பெருமான் சிவபெருமான் உணர்த்திவிட்டார். தயவு செய்து பெண்களை இழிவாக பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். நன்றி. நமசிவாயம். திருச்சிற்றம்பலம். அடியேன் சிவகீர்த்தனா ஆறுமுகம், திரு வெண்ணெய்நல்லூரில் இருந்து.